ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 28, 2025. நாம் பாபாவின் குழந்தைகள், தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்கள், மிகுந்த புண்ணிய ஆத்மாக்களாவோம். உண்மை என்னவென்றால், புண்ணிய ஆத்மாக்களின் மூலமாகத்தான் இவ்வுலகில் சுகம், அமைதி நிறைந்த, மேலும் மனிதாபிமானம் நிறைந்த ஒரு உலகம் படைக்கப்படுகிறது. மேலும் அது இயங்கியும் கொண்டிருக்கிறது. நாம் நமது புண்ணியத்தின் சொத்தினை அதிகரித்து கொண்டே செல்வோம். நான் ஒரு புண்ணியாத்மா என்று நினைப்பதே எத்தனை அழகான எண்ணம். நாம் சதா புண்ணியம் செய்யக்கூடியவர்களாவோம். அனைவருக்கும் நன்மை நடக்க வேண்டும் என்ற பார்வையில் பிறரை பார்க்கக்கூடியவராவோம். அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும். துக்கங்களிலிருந்து விடுபட்டவராக இருக்க வேண்டும். தடைகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டவராக இருக்க வேண்டும். நாம் பிறரை இந்த உணர்வோடு பார்க்கும்போது அது எத்தனை உயர்ந்த பார்வையாக இருக்கிறது. உண்மையிலேயே புண்ணிய கர்மங்கள் என்பவை மனிதரின் நல்ல நண்பர்களை போன்றவையாகும். ஏனென்றால் நேரத்திற்கு அவை பல தடைகளையும் கடக்கச் செய்கின்றன. புண்ணியாத்மாவுடைய முகத்தில் இருக்கும் ஆழமான அமைதி பிறருக்கும் அமைதியை ஏற்படுத்துகிறது. புண்ணியாத்மாவிற்கு கிடைக்கும் உள்ளார்ந்த சுகம் ஒப்புவமை அற்றதாகும். அவர் பிறரோடு நடந்து கொள்ளும் விதம் மிக நன்றாக இருக்கும். அவரது பர்சனாலிட்டியில் ஒரு ஆன்மீக கவர்ச்சி இருக்கும். பாபாவின் குழந்தைகளாகிய நாம் புண்ணிய கர்மங்களை பற்றி நன்றாக அறிந்திருக்கிறோம். பிறரை பகவானோடு இணைப்பது, அனைவருக்கும் சத்தியமான பாதையை காட்டுவது, இவை மிகப்பெரிய புண்ணியங்களாகும். ஒருவரை தூய்மையாக்குவது, தூய்மையின் பாதையில் நடப்பதற்கு பிறருக்கு உதவி புரிவது, ஒருவரது தூய்மை தன்மை துண்டிக்கப்படாமல் இருப்பதற்காக உதவி செய்வது, இவை மிகப்பெரிய புண்ணியமாகும். மேலும் பகவானுடைய காரியத்தில் உதவி புரிவது, அதைவிட பெரிய புண்ணிய காரியம் வேறு என்னவாக இருக்கும்? எனவே நாம் நம்மிடம் புண்ணியத்தின் சொத்தினை அதிகரித்து கொண்டே செல்வோம். மேலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் நமது சேமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புண்ணியத்தின் கணக்கை அழைத்து ஏதாவது கடினமான சூழ்நிலையை கூட சகஜமானதாக ஆக்கிவிட முடியும். ஒருவர் மிகுந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்றால் அவருக்கு நமது சில புண்ணியத்தின் தானத்தை கொடுத்து உதவி புரிய முடியும். நமது பாதையில் பல தடைகள் வந்துவிட்டன என்றால் நாம் முன்பு செய்திருக்கக்கூடிய புண்ணியத்தை அழைத்து தடைகளை சுலபமாக கடந்து செல்ல முடியும்.
நாம் மனதால் அழைப்போம். கடந்த ஒரு வாரத்தில் அல்லது 6 மாதங்களில், ஒரு வருடத்தில் நான் செய்த புண்ணிய கர்மங்களெல்லாம் சேர்ந்து என்னிடம் வாருங்கள். இந்த பாதகமான சூழ்நிலையை நான் கடந்து செல்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்கள். இவ்வாறு அழைப்போமானால் அந்த புண்ணிய கர்மங்களின் சூக்ஷ்மமான அதிர்வலைகள் நமக்கு உதவி புரிய தொடங்கும். புண்ணியாத்மாக்கள் பகவானுக்கு கூட பிரியமானவர்கள் என்பதை நாம் அறிவோம். யார் பாவங்கள் செய்கிறார்களோ, யார் பிறரை துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கு பாபா மேலோட்டமான அன்பை கூட காட்டுவதில்லை. யார் பிறருக்கு சுகமளிக்கக்கூடியவர்களோ அவர்களே புண்ணியாத்மாக்கள் ஆவார்கள். மேலும் அவர்கள்தான் இறைவனுக்கே பிரியமானவர்கள். அவர்கள் மூலமாக அவர் பெரிய பெரிய காரியங்களை செய்விக்கிறார். மேலும் அவர்கள் பிரபுவிற்கு பிரியமானவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தால் தக்க தருணத்தில் அவர்களுக்கு தேவையான உதவி கிடைக்கப்பெறுகிறது. அவர்கள் மூலமாக ஏதோ தவறு நடக்கப் போகிறதென்றால் பாபா அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார். இங்கே நஷ்டம் ஏற்படும் என்று கூறி தடுத்து நிறுத்தி விடுகிறார். எனவே நாம் பாபாவுக்கு மிகுந்த உதவியாளர்களாவோம். ஒரு ராஜா புண்ணியாத்மாவாக இருந்தால் அவரது ராஜ்யத்தில் இயற்கை கூட மிகுந்த சுகமளிப்பதாக இருக்கும். மாறாக ஒரு ராஜா பாவங்கள் செய்பவராக இருந்தால் அவரது தேசத்தில் நாலா புறங்களிலும் உபத்திரவங்கள் தான் நிறைந்திருக்கும். நாமோ முழு உலகையும் ஆட்சி புரிய போகிறோம். நமது புண்ணிய கர்மங்களின் பலமானது இந்த இயற்கையை கூட சமநிலையில் வைக்கும். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் புண்ணிய ஆத்மா ஆவேன். நான் அனைவருக்கும் சுகமளிக்கும் ஆத்மா ஆவேன். அனைவரது துக்கங்களையும் அழிக்கக்கூடிய ஆத்மா ஆவேன். பின்னர் பூலோக உருண்டை மீது நின்று கொண்டு இதே சுயமரியாதையில் நிலைத்திருந்து மனம் புத்தியை பாபா மீது செலுத்தி தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். உலக ஆத்மாக்களின் துக்கங்களை அழிப்பதற்கான அதிர்வலைகளை பரவச் செய்வோம். ஓம் சாந்தி.